வணக்கம், நான் உங்கள் சங்கர் மனோகரன், சுக்ரா ஜோதிடத்திலிருந்து. இப்போ நம்ம சனிப்பெயர்ச்சிக்குண்டான பலன்களை பார்க்க போகிறோம். சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வரைக்கும் இந்த பலன்கள் சொல்கிறேன் நான். மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்த சனிப்பெயர்ச்சி நடக்குது. இந்த சனிப்பெயர்ச்சி காலத்தில் சனிப்பெயர்ச்சியின் கட்டுக்குள், அதாவது ஏழரை சனியின் கட்டுக்குள் இருக்க போகும் ராசிகள். கட்டுக்குள்னா அந்த பிடியிலையோ அது ஒரு பிரச்சனையிலையோ அப்படிலாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. ஏற்கனவே நம்ம யோகம் பெறும் ராசிகள் அப்படின்னு போட்டிருக்கோம். இது அந்த பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்கலாம். கட்டுக்குள்னா ஏழரை சனி வந்து ஏ செவன் பாயிண்ட் ஃபைவ் இயர்ஸ், அதாவது ஏழு ஏழு புள்ளி ஐந்து வருடம். இதை வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு மூணாக பிரிக்கலாம். முதல் இரண்டு புள்ளி ஐந்துன்றது வந்து விரய சனி, மற்ற ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சுன்றது ஜென்ம சனி, அடுத்த கடைசின்றது பாத சனி. ஸோ இந்த மூணு பகுதிக்குள் இருக்க போகும் ராசிகள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அவங்களுக்கு உண்டான பரிகாரங்கள், அவங்க எப்படி நடந்துக்கணுன்றதையும் நம்ம சொல்ல போகிறோம். கவலைப்படாதீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லா அனைவருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம். நாங்கள் ஒரு தினப்பலனை சுக்ரா ஜோதிடத்துலேருந்து இலவசமாக வாட்ஸ்அப் மூலியமாக எல்லாருக்கும் அனுப்பிச்சிட்ருக்கோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் ஒரு அழகான சுவாமியின் புகைப்படம், இன்றைக்கி அமாவாசையா, பௌர்ணமியா, கிருத்திகையா, பிரதோஷமா, மேலும் ராகுகாலம் யமகண்டம் எப்போ, அது இல்லாமல் உங்களுடைய ராசியோடைய ஒரு வார்த்தை பலன், மேலும் உங்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அழகான பொன்மொழி, இதெல்லாம் வந்து அன்னைக்கு நாளுக்கு நீங்கள் ஏதாவது செயல்படும் போது ரொம்ப உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை பெறணும்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிக்கிட்டு உங்கள் பேர் அனுப்புங்க. ஏன்னா நாங்கள் ப்ராட்காஸ்ட் மூலியமாக அனுப்புறதுனால எங்கள் நம்பர் உங்கள் மொபைலில் சேவ் ஆகியிருந்தால் மட்டும்தான் அந்த போஸ்ட் உங்களை வந்து சேரும். மேலும் உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் பெறணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் இந்த நம்பரை அனுப்பிச்சு சேவ் பண்ணிவிட்டு அவங்க பேர் அனுப்ப சொல்லுங்கள். ரொம்ப பயனுள்ள இலவசமான பலன் எல்லாரும் பெற்றுக்கொள்ளணுன்ட்டு நான் மனசார உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உங்களோட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் எல்லா வளமும் பெற வேண்டும். முதலில் பார்த்தீங்கன்னா விரய சனி, மேஷம் விரய சனிக்குள்ளே இருக்க போகுது. அதாவது இப்போ சனி பகவான் உங்களுக்கு கும்பத்திலேருந்து மீனத்துக்கு போகிறாரு. இதன் காரணமாக உங்களுக்கு மேஷம் விரய சனிக்குள்ளே வருது. விரய சனி காலகட்டத்தில் மேஷம் எப்படி இருக்கணும்? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி, மீனத்துக்கு ஜென்ம சனி அமையுது. இந்த இந்த மீன ராசி ஜென்ம சனி காலகட்டத்தில் எப்படி இருக்கணும்? மேலும் கும்பத்துக்கு உங்களுக்கு பாத சனி ஆகுது. இந்த கும்ப ராசி பாத சனி காலகட்டத்தில் எப்படி இருக்கணும்? இதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, முதலில் மேஷ ராசி. மேஷத்துக்கு விரய சனின்னு பயப்படாதீங்க. ஐயோ விரயமா, இப்போ பிரச்சனை ஆகிடுமா, எனக்கு ஏற்கனவே நான் நிறைய பிரச்சனைகளை பார்க்குறேன்னு, இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது, ஏற்கனவே நான் கடன்லையும் கஷ்டத்துலையும் பிரச்சனைலையும் இருக்கேன், வருமானம் சரியில்லை அப்படின்னு நிறைய குழப்பங்களும் கஷ்டங்களும் ஒரு பயம் கலக்கம் உங்களுக்கு இருக்குது. இதை பார்த்துட்டு பயப்பட வேண்டாம். விரய சனின்றது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப விரயமாகவும் இருக்கலாம். நீங்கள் சுப விரயமாக பண்ணிக்கணும். சரிங்களா? காசு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். புது தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா சுய புத்தி பார்த்து ஆரம்பிக்கணும். பார்ட்னர்ஸ் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வாக்குவாதங்கள் வீட்டில் செய்ய வேண்டாம். ஏன்னா விரய சனினா விரய சனி பாதிப்பு மட்டும் இல்லை, ஏழரை சனியில் பிரியில் இருக்கும்போது எல்லா வகையிலும் சில ச சூழ்நிலைகள் நம்ம சந்திப்போம். வீட்டில் விட்டு கொடுத்து போங்க. இதுலேயும் நிதான போக்கு கடைப்பிடிங்க.
அதே போல் இன்னொருத்தருக்கு ஜாமீன் கை எடுத்து போடுறது, இன்னொருத்தர் பிரச்சனைக்கு முன்னாடி போய் நிற்கிறது, இந்த மாதிரி செயல்பாடுகள் செய்ய வேண்டாம். ஏன்னா அடுத்து ஒரு ஏழரை வருடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேற ஒருத்தர் கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரியும் அவங்களுடைய சூழ்நிலைக்கு நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி ஆகிடும். ரெஃபரன்ஸுக்கு கூட கொடுக்க வேண்டாம் அப்படின்றது என்னோட அன்பான வேண்டுகோள். ஏன்னா ஒருத்தர் வந்து என்னோட ஒரு கிளைண்ட் வந்து நான் ரெஃபரன்ஸுக்கு தான் சார் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்கே அவரை ரொம்ப படாத பாடு படுத்திட்டாங்க. அதனால் வேண்டாம். விரயம் பொறுத்த வரைக்கும் ஏழரை சனிக்குள்ளே போகிறதுனால ரொம்ப கவனமாக நிதானமான செயல்பாடுகள் ரொம்ப அவசியம். ஏதேனும் விஷயம் செய்யும்போது வீட்டில் இருக்க உங்களுடைய தாய் தந்தை இல்லை மனைவி இல்லை உங்களை நம்பிக்கைக்குரிய ஒருவர், உண்மையிலேயே நம்பிக்கைக்குரிய ஒருவரானும் பார்த்துட்டு அவர்கிட்ட கலந்து பேசி முடிவெடுக்கிறது நல்லது. சரிங்களா? ஆனால் இப்போ இது வரைக்கும் வேலையில் இருக்கேன், டக்குன்னு தொழில் ஆரம்பிக்கிறேன், டக்குன்னு ஆரம்பிக்க வேண்டாம். சுய ஜாதகம் பாருங்கள், சூழ்நிலை சரியாக இருக்கான்னு பாருங்கள். அப்படியே ஆரம்பிக்கலாம் அப்படின்னாலும் சின்னதாக ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர அது பெருசுப்படுத்துங்க. சரிங்களா? அதே போல் உங்ககிட்ட காசு இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் நகை வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கலாம், இல்லை உங்கள் மூலியமாக சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கலாம். ஒரு கல்யாணம், ஒரு சீமந்தம், ஒரு குழந்தை பேர், அதே மாதிரி குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிறந்த நாள், மேலும் கிரகப்பிரவேசம், புரியுங்களா? இடம் வாங்கலாம், அது ஒரு சுப விரயம். வீடு வாங்கலாம். இருந்தாலும் அந்த வீடு வாங்கும் போது அந்த வீடு வாங்கலாம்னு சொல்லிட்டாங்களே நீங்கள் வாங்கிட வேண்டாம். அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, இந்த விஷயத்தெல்லாம் கவனித்து வாங்கணும். சரிங்களா? மேஷத்தை பொறுத்த வரைக்கும் பயப்படலாம் தேவையில்லைங்க. நிதான போக்கை கடைப்பிடிங்க. ஒரு ஒரு பொறுமை, அதாவது மழை பெய்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக போகிற அதே பாதையாக இருந்தால் கூட பைக்கில் போகிறோமோ காரில் போகிறோமோ கொஞ்சம் ஸ்லோவாக போவோம், பார்த்துருக்கீங்களா? அந்த போல் ஒரு நிதானத்தை மட்டும் பிடிச்சிக்குங்க. இது உங்களுக்கு பல வகையில் பல தடங்கல்களை விளக்கும், பல பிரச்சனைகளை பாதி ஆக்கிடும். குலதெய்வ வழிபாடை தவற விட வேண்டாம். சனிக்கிழமையில சனி பகவானுக்கு தவறாமல் எள் விளக்கேற்றி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்க. தைரியமாக இருங்க. மேலும் நம்ம தனியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறோம். அதில் ரொம்ப விவரமாக நான் உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். இது வெறும் கட்டுக்குள் இருக்கும் ராசியும் கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ மேஷ ராசி நேயர்களே, நிதானம் உங்களை மேன்மை அடைய செய்யும். அடுத்த ராசி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மீன ராசி. மீனம் வந்து ஜென்ம சனி. ஜென்ம சனியில் பார்த்தீங்கன்னா நம்மளோட சிந்தனை நம்ம கட்டுக்குள்ளேயே இருக்காது. தேவையில்லாத ஒரு குழப்பம், ஏதாவது வந்து நெகட்டிவாகவே யோசிச்சுட்டு இருப்போம். ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து முன்னாடி நிற்கும். ஒரு பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு முன்னாடி இன்னொரு பிரச்சனை வந்துடும். குழப்பம் வர்றது, தேவையில்லாத ஆஃபீஸில் ஒரு ட்ரபிள் வர்றது, வீட்டில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் வருது, வேலை செய்கிற இடத்துல ஒரு தேவையில்லாத வாக்குவாதங்கள், ஏதேனும் வரையில ஒரு குழப்பம். நீங்களே வண்டியில் கரெக்டாக ஓட்டிட்டு போயிருக்கீங்கன்னா கூட பின்னாடி வந்து ஒருத்தன் தேவையில்லாமல் இடிச்சு உங்களை டென்ஷன் பண்ணிடும். ஒரு ஒரு மாதிரி மனக்குழப்பம், மனக்கலக்கத்துக்கான நேரம் இது. நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த நேரத்தில் மெடிடேஷன் தவறாமல் பண்ணணும். மெடிடேஷன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா, சார் நான் உட்காந்தாலே கண்ணை மூடினாலே எனக்கு என் பிரச்சனை தான் சார் ஞாபகம் வருதுன்னு சொல்லி வருத்தப்படுறீங்க. அதனான்றது மெடிடேஷன்றது மெடிடேஷன் மட்டும் இல்லை, விருப்பமுரிய ஒரு பாட்டை ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு சாமி பாட்டை கேட்குறதோ, இல்லை விருப்பத்துக்குரிய ஒரு பாட்டை ஒரு பத்து நிமிஷம் கேட்குறதோ, நீங்கள் உங்களை ஒரு ஆஸ்வாசப்படுத்திக்கிற எல்லா விஷயமும் மெடிடேஷன் தான். இல்லை சில பேர் பார்த்தீங்கன்னா கடற்கரையில் போய் அந்த அலைகளை பார்ப்பாங்க, சில பேர் பார்க்கில் போய் சைலண்ட்டாக உட்காந்துப்பாங்க, சில பேர் மாடியில் போய் அமைதியாக உட்காந்துப்பாங்க. இதெல்லாமும் மெடிடேஷன் தான். தனிமைப்படுத்திக்கிங்கன்னு நான் சொல்லலை.
எப்படி ஒரு ஃபோனை நம்ம சார்ஜ் போட்டுக்கிறோம் ஒரு இருபது நிமிஷம், அப்புறம் பார்த்தா அந்த நாள் ஃபுல்லாக வேலை செய்கிறோம். அந்த மாதிரி உங்களை நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கோங்க, நிதானப்படுத்திங்க. அந்த பதினஞ்சு நிமிஷமாக ஏதாவது பிரச்சனையை போட்டு குழப்பிக்காமல் ஏதாவது ஒன்றுத்துக்கு மேலே ஒரு அழகான ஃபோக்கஸ் கொடுத்து அதை மட்டுமே சிந்திச்சுட்டு இருக்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் அது மெடிடேஷன் தான். சரிங்களா? அதை பண்ணிக்கோங்க. அதே போல் எந்த ஒரு பெரிய விஷயங்களும் தடால் புடால்னு எடுக்காதீங்க. வாக் வார்த்தைகளில் கவனமாக இருங்க. கணவன் மனைவி கண்டிப்பாக விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா ஜென்மசனியை பொறுத்த வரைக்கும் ஹஸ்பண்ட் ஆகட்டும் ஒய்ஃப் ஆகட்டும் யாருக்கு நடக்குதோ இன்னொருத்தர் அந்த ஜென்மசனி நடந்துருது அவங்களும் விட்டு கொடுத்து போகணும். ஜென்மசனி நடக்கிற நீங்களும் விட்டு கொடுத்து போகணும். வாக்குவாதங்களுக்கு இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. ஒரு நார்மலாக சாம்பாரில் உப்பு போடலையேன்னு ஆரம்பிக்கிற பிரச்சனை எங்கே கொண்டு போய் விடுன்னு தெரியாது. புரியுதுங்களா? அந்த மாதிரி வாக்குவாதங்கள்லாம் நான் பார்க்குறேன். சரிங்களா? அதனால் அதுக்கு வாய்ப்பு தராதீங்க. எதையும் விட்டு கொடுத்து நிதானித்து நீங்கள் நடங்க. பின்வரும் பலன்களில் ஒவ்வொரு ராசியும் என்னன்றது நான் ரொம்ப விளக்கமாகவே உங்களுக்கு சொல்லுவேன். இது வந்து ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக சொல்கிறது. சரியா? மீனத்தை பொறுத்த வரைக்கும் பயப்படாதீங்க. குரு பகவான் ஆதிக்கம் கொண்டவங்க, ஏற்றமான சூழ்நிலை இருக்குது. தசாபுத்தியும் சாதகமாக இருக்கும்னா நல்லா இருக்கும். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய, தைரியமாக இருங்க, நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க. சனிக்கிழமையில் சனி பகவான் கோயிலில் தவறாமல் அர்ச்சனை பண்ணுங்க. வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. உங்களுக்கு அது மேன்மை சேர்க்கும். சரிங்களா? அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது பாதசனி. கும்பம் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டாங்க. விரய சனியும் பார்த்துட்டாங்க, ஜென்மத்தையும் பார்த்துட்டாங்க. இந்த ரெண்டுத்தை விட லாப சனி உங்களால் மேற்கொள்ளக்கூடிய பிரச்சனையாக தான் இருக்கும். அதாவது இவ்வளோ நாளை காட்டிலும் இப்போ உங்களுக்கு பிரச்சனை சந்திக்கிறது எல்லாரையும் உங்களால் சமாளிக்க முடியும். ஏன்னா ஏற்கனவே நிறைய பார்த்துட்டீங்க, நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. இதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். நீங்கள் ரொம்ப தேடி ஓடின விஷயம் கிட்ட வரும். ரொம்ப நாள் வேலை தேடி இருந்திருப்பீங்க, அந்த வேலை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனால் அந்த வேலை ரொம்ப ஸ்மூத்தாக இருக்காது, வேலை பளு அதிகமாக இருக்கும், வருமானம் நம்ம நினச்ச மாதிரி இருக்காது. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும், பட் அதில் சின்ன சின்ன விஷயம். அதே மாதிரி ஒரு வீடு தேடுறீங்க அப்படின்னா ஒரு வீடு கிடைக்கும், பட் முழுமையான திருப்தியாக இருக்காது. ஏதேனும் வகையில் வீட்டு வாடகை அதிகமாக இருக்கலாம், இல்லை அந்த வீடு நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லா வசதிகளும் கொண்டதாக இருக்கு இல்லாமல் இருக்கலாம். புரியுதுங்களா? அதே மாதிரி வீட்டு விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை அனுசரித்து போங்க, வாக்குவாதம் வேண்டாம். பாதசனி காலகட்டத்தில் நிறைய பேருக்கு திருமணம் நடக்கும். திருமணம் அவங்களுக்கு நடக்கும், இன்னொன்று அவங்க வீட்டில் இருக்கவங்க யாருக்காவது நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும், இல்லை அவங்களால வீட்டில் சுபகாரியம் நடக்கும். அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும். பாதசனி காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் உண்டு. ரொம்ப நாளாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க பிஸ்னஸ் செயல்படலாம். நிறைய பேர் நான் நினச்ச மாதிரி பிஸ்னஸ் பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க இப்போ அதுக்கான அமைப்புகளும் சூழல்களும் ஏற்படும். பார்ட்னர்ஸ் ஜாதகத்தையும் செக் பண்ணிவிட்டு பிஸ்னஸ் பண்ணுறது நல்லது. இல்லை முடிஞ்ச வரை தனியாக பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு ரொம்ப அவசியம். கணவன் மனைவி கண்டிப்பாக விட்டு கொடுத்து போனோம். இன்னும் ஏழரை சனி முடியலை, வாக்குவாதங்கள் வேண்டாம். எதுலேயே ஒரு நிதான போக்கை கடைப்பிடிங்க. உடல் கவனம் அவசியம். சரிங்களா? உடல் பாதிப்பு மேலே ஒரு கவனம் இருக்கட்டும். ஏதேனும் ஒரு இது இருக்குன்னா ரொம்ப கேர்லெஸ்ஸாக எடுத்துக்காம கொஞ்சம் அட்டென்ஷன் கொடுத்து அது என்ன செக்கப், எந்த டாக்டர்கிட்ட போகணும்னு ப்ராப்பராக பண்ணுங்கள். சில பேர் இந்த காலகட்டத்தில் தப்பாக ஒரு டாக்டர்கிட்டையும் தப்பாக ஒரு ஹாஸ்பிட்டலையும் போயிட்டு பெருசாக ஒரு செலவு இழுத்து விட்டுருவாங்க. அப்படியும் பண்ணாதீங்க. சரியான இடத்த கொஞ்சம் செக் பண்ணி சரியாக போக பாருங்கள். நீங்கள் இந்த பாத சனி காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விரய சனியை தாண்டி ஜென்ம சனியை தாண்டி வந்துட்டதுனால பாத சனி உங்களுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு செயல்பாடு, புரியுதுங்களா? தாண்டி கிண்டி வந்துடுவீங்க. முக்கியமான விஷயம், இந்த பாத சனியை முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் பிரமாதமான ஒரு நேரம் இருக்குது, ஒரு ஏற்றமான நேரம் இருக்குது, சரிங்களா? அதனால நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. மேலும் நீங்கள் சனிக்கிழமை சனி பகவான் கோயிலுக்கு தவறாமல் போகணும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்கள் எந்த வேலை இருந்தாலும் இதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா ஏழரை சனி கட்டுன்னு முழுசாக முடியலை, அது பார்த்துங்க. குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க, சரிங்களா? மேலும் இந்த மூணு ராசி இப்போ நான் சொன்னது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே வாழ்க்கையில் நடக்கிற முப்பது வயசுக்குள்ளே நடக்கிற சனியாக இருந்தால் அது வந்து முதல் சுத்து, சரிங்களா? மங்கு சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாம் சுற்று முப்பது வயசுக்கு மேலே இருந்தால் பொங்கு சனின்னு சொல்லுவாங்க. எதுக்குள்ளே இருக்கீங்கன்றது பாருங்க. ஏன்னா மங்குன்னும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய நிலைப்பாடு எல்லாத்துலேயும் ஒரு கவனம், ஒரு வழிகாட்டுதல் வேணும். பொங்கு சனின்னும் போது ஏற்றம் கொடுக்கும், சரிங்களா? அதில் உங்களோட முப்பது வருட அனுபவம் உங்களுக்கு பயன்படுத்தும். அதனால எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு வயசுல ஒருத்தர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்க ரொம்ப அதில் ஒரு பர்சன்டேஜ் எடுத்தீங்கன்னா நிறைய பேர் லாஸ் சந்திச்சிருவாங்க. ஆனால் முப்பது முப்பத்தஞ்சு வயசு மேலே இருக்கவங்க அனுபவத்தையும் கை கொண்டு செய்யறதுனால அவசரப்படாமல் இருந்தால் லாஸுடைய அளவும் கம்மியாக இருக்கும், லாபமும் பெருமிதமாக இருக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் எந்த ஃபேஸ்க்குள்ளே இருக்கீங்க, மேலும் உங்கள் தசா புத்தி சாதகமாக இருக்கணும். ஏன்னா இப்போ நாங்கள் சொல்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா நானுன்னு கிடையாது, எந்த யூடியூப் சேனல்லையும் சொல்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொது பலன் தான். இல்லை என்னுடைய சுய ஜாதகப்படி நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு ஏழரை சனி எப்படி இருக்கும், நான் குறிப்பிட்டு எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், இல்லை இப்போ நான் இந்த விஷயத்தை பண்ணி ஆகணும், இதை என்னால் தவிர்க்க முடியாது அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறேன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். அதில் உங்களுடைய date of birth, time, உங்களோட லக்னம், ராசி அதிபதி எங்கே இருக்கார், லக்னாதிபதி எங்கே இருக்கார், மற்ற கிரகங்களையும் பார்த்து உங்களுக்கு தெளிவான பலன்கள் சொல்லப்படும். அது மூலியமா எதை செய்யணும் செய்ய வேணாம். சில சமயம் நம்ம ஒரு பயணத்தை ஏற்படுத்துகிறோம், பார்த்தா டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருக்குது, இப்போ வேண்டாம், நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலே கிளம்பலாம், ஒம்பது மணிக்கு மேலே கிளம்பலாம். ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா மழை ரொம்ப அதிகமாக பெய்யும், நம்ம பயணத்தை கொஞ்சம் தாமதப்படுத்துகிறோம், தாமதம் தான் படுத்துகிறோம், நிறுத்தலை. அந்த மாதிரி ஜோதிடம்ன்றது ஒரு வழிகாட்டுதல் தான். அந்த வழிகாட்டுதல் தெரிஞ்சுட்டு நீங்கள் பயணப்படும் போது வெற்றியின் விகிதம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சரிங்களா? நம்ம ஏழரை சனி கொட்டுக்குள்ளே இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு நொடிஞ்சு போக வேண்டாம். எதை எப்போ எப்படி செய்யணுன்றதை மட்டும் நீங்கள் பார்த்து செஞ்சீங்கன்னா போதும். ஏன்னா நல்ல நேரம் ஒருத்தருக்கு ரெண்டரை வருஷம் இருக்குன்னா ரெண்டரை வருஷமும் நல்ல நேரமாக இருக்காது. ஒருத்தர் கொஞ்சம் சேலஞ்சிங்கான நேரம், கெட்ட நேரம்னு சொல்ல வேண்டாம், சேலஞ்சிங்கான நேரம் இருக்குன்னா உடனே ரெண்டரை வருஷமும் கஷ்டப்படுவாங்களோ எந்த அர்த்தமும் கிடையாது. நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்க, அந்த விஷயத்தை எப்படி மேற்கொள்கிறீங்க, அதை பொறுத்து தான் உங்களுடைய கஷ்டமும் நஷ்டமும் பேலன்ஸ் ஆகும், சரிங்களா? எல்லாத்த விட இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நிறைய சக்ஸஸ் பார்த்தவங்களும் இருக்காங்க. நடந்துக்கிற விதம், அந்த பிரச்சனையை கையாளும் விதம், கோயில் பரிகாரங்கள், மேலும் நம்மளும் யந்திரம் ஜெம்ஸ்டோன்ஸ் மூலிமா பரிகாரங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எப்படி நீங்கள் உங்கள் விஷயத்தை எப்படி மேற்கொள்றீங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். தைரியமாக தன்னம்பிக்கையோடு இருங்க. முக்கியமாக ஏழரை சனி நடக்கிறவங்க எல்லாருக்கும் நல்ல விஷயம், இந்த ஏழரை சனி உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்புறம் ஒரு பிரமாதமான ஒரு வாழ்க்கை காத்திருக்கு. அதுவே ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லை, சரிங்களா? தைரியமாக இருங்க. உங்கள் எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க எல்லா வல்ல இறைவனை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.